3000 ரூபாய் சம்பளத்துக்கு நான் வேலை பார்த்தேன். அரக்கோணத்துல இருந்து ராயபுரம் வரைக்கும் டெய்லி வந்து போவாங்க ஐயா. எங்க வீட்டுல 3000 ரூபாய் சம்பளம். என் தம்பி அப்ப படிச்சுட்டு இருந்தான். எங்க வீட்டுல எந்த அப்பா கூட கிடையாது. எத்தனையோ தடவை வந்து இங்க நான் அழுதுருக்கேன். நீங்க உங்ககிட்ட கூட நான் சொல்லி அழுதுருக்கேன். இப்போ கத்தீட்ரல் சர்ச் ஐயரோட பொண்ணு 2 வருஷம் தான் அங்க வேலை பார்த்துருக்கேன். அவங்களுக்கு போட்டிருக்கீங்க 3 3 பிஜி போஸ்ட். என் லைஃப் என்ன ஆகுது?
வெக்கங்கட்டவனுங்க.
40 வயசு ஆகுது.
நிக்க வச்சே பேசக்கூடாதுமா.
என் தம்பி அவனுக்கு உங்களுக்கு கேட்டான்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சேர்மன்ஷிப் போடல. எல்லா இடத்துலயும் அநியாயம் பண்றீங்க. 2 வீடு இப்ப அவங்க ஊத்துக்கோட்டையில இருக்கா, நாங்க இங்க இருக்கோம். எங்களுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா அவங்க தான் ஐயா பாக்கணும். எங்களுக்கு யாருங்க ஐயா அப்போ? எங்க குடும்பம் என்ன ஆகுது? எங்க வீட்டோட நிலைமை பிஷப் ஐயாவுக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும். நாங்க உங்களுக்கு எத்தனை தடவை எத்தனை லெட்டர் கொடுத்துருக்கோங்க ஐயா. நாங்க என்ன தப்பு பண்ணோம்? நாங்க என்ன பாவம் பண்ணோம்? எங்களுக்கு பதில் சொல்லுங்க. நான் 15 வருஷம் வேலை பார்த்தேன். டிசர்விங் கேண்டிடேட். 15 வருஷம் நான் வேலை பார்த்தேன். எனக்கு என்ன பதில் சொல்றீங்க? நான் உங்ககிட்ட கேக்குறேன். எனக்கு வேற யாரும் வேணாம்.
போட்டாச்சு போட்டாச்சு.
எனக்கு தயவு செய்து பதில் சொல்லுங்க.
இப்போ வந்து
உங்ககிட்ட நான் லெட்டர் கொடுத்துருக்கேன்.
இப்ப 4 நாள் ஆச்சு அந்த ஆள் போட்டு எங்க போன? நாங்களும் காத்துனுக்குறோம். வெளியே வந்து உட்காந்து பட்டுன்னு படிக்கட்டு கீழே படுத்துனுக்குறாங்க. எங்க போனாரு? எங்க போனாரு அவரு? நாங்களே எத்தனை முறை வந்து கேட்கறது
சொன்னாரு பிஷப்.
சும்மா 27 வந்து பிஷப்
உனக்கெல்லாம் இந்த வேலை கிடைக்காது. ஐயா, நான் கேட்டேன், எனக்கு கவர்மெண்ட் போஸ்ட் வேணாம். பெயின் ஸ்கூல்ல வேலை கொடுங்கன்னு எனக்கு கேட்டேன். மேனேஜ்மெண்ட் ஸ்டாஃபாவது எனக்கு கொடுங்கன்னு கேட்டேன்.
முதல்ல அந்த போஸ்டிங் எல்லாம்
வரவைங்க, தயவுசெய்து அவர் இங்க வரணும் ஐயா. அவர் இங்க வரணும்.
ஆமா, ஜீவா இங்க வரணும். பொக்கவாயன்.
வேற டைசஸ் இருக்கிற எனக்கு வேலை பண்ணீங்க.
நாகர்கோயில் இருக்கிறவங்க நீங்க என்ன
இந்த கண்ணீர் தெரியாது உங்களுக்கு? ஐயர் பொண்டாட்டி எத்தனை பேர் இருக்காங்க தெரியாது?
ஐயா, போன வருஷம் ஆர்டினேஷன் வாங்கின ஐயர் பொண்டாட்டி எப்படி வேலை போடுவீங்க? போன வருஷம் 2006ல பதிவு பண்ணிக்கிறேன் என் மனைவி. இந்த புள்ள 13 வருஷமா வேலை செஞ்சது.
உன் டைசஸ்
இந்த மாதிரி வெளியில 6 பேர் உட்கார்ந்துக்கிறாங்க.
அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை.
என்ன பேசினாலும் அவ்வளவுதான்.
கிட்டத்தட்ட 15 வருஷம் நான் அரக்கோணத்துல இருந்து ராயபுரம் வரைக்கும் வேலை பார்த்தேன்.
பொய் என்ன பண்ணாரு?
பனி, மழை, வெயில், எல்லாத்தையும் கடந்து
அவன் இருக்கிற கூப்பிட்டு ஆர்டர் கொடுத்துருக்காரு. 9 மணி வரைக்கும் உட்காந்துக்கிறான். 11 மணி வரைக்கும் உட்காந்துக்கிறான். ராத்திரி 11 மணிக்கு ஆர்டர் கொடுப்பான். எத்தனை போய் அவன் எப்படி ஆர்டர் கொடுப்பான்?
எப்படி ஐயா இந்த அநியாயத்தை பொறுத்துக்க சொல்றீங்க?
அவன் 15 வருஷம் 20 வருஷம் வேலை செய்யணும். 2000 ரூபாய் 3000 ரூபாய் வேலை செய்யணும்.
எனக்கு நீங்க கொடுங்க, நான் கேட்கல ஐயா. எனக்கு நீங்க வேலை சீனியாரிட்டி பேஸ்ல நீங்க கொடுங்க.
ஐயர் மனைவி எத்தனை பேருக்கு?
ஒரு நிமிஷம், பதில் சொல்லுங்க நீங்க.
அண்ணா, அண்ணா, ஒரு நிமிஷம், அண்ணா, ஒரு அம்மா என்ன கேளுமா, கேளு.
ஐயா, எங்க அம்மா வயசானவங்க, அப்பா கிடையாது வீட்டுல. என் தம்பி இவர் தான் ஐயரு, படிச்சுட்டு இருந்தோம். நான் 2008ல இருந்து இந்த ஸ்கூல்ல வேலை செய்றேங்க. என் 3000 ரூபாய் சம்பளம், 5 வருஷம் 3000 ரூபாய் சம்பளத்துக்கு அரக்கோணத்துல இருந்து ராயபுரம் வரைக்கும் வந்து மழை, வெயில், புயல் எதுவா இருந்தாலும் சரி, நான் ஒரு நாள் கூட இர்ரெகுலர் கிடையாது ஸ்கூலுக்கு.
காலையில 5:20 படிப்பாங்க.
என்னை பத்தி நீங்க இருந்த எல்லா ஹெட்மாஸ்டர்கிட்ட கேட்டு பாருங்க. கிட்டத்தட்ட 15 வருஷங்க இது வரைக்கும் வேலை பார்த்துருக்கிறேன்.
அதோட அந்த குடும்பத்தை பத்தி
என்ன எடுத்துட்டு போயிட்டு பிஷப் காலேஜ் ஸ்கூல்ல போட்டாங்க. ஒரே நாள்ல என்ன வெளியே அனுப்பிச்சிட்டாங்க.
இவ்வளவு நல்ல காரியம் அந்த பிள்ளைக்கு தள்ளி போயிடுங்க தெரியுமா ஐயா?
வயிறு எரியுதுங்க எனக்கெல்லாம்.
ஒரு ஒரு ஸ்கூலோட பர்சன்டேஜ், ஒரு ஒரு ஸ்கூலோட பர்சன்டேஜ் மேனேஜ்மெண்ட் ஸ்டாஃபால மட்டும்தான், மேனேஜ்மெண்ட் ஸ்டாஃபால மட்டும்தான் பர்சன்டேஜ்.
ஏய், காசு கொடுக்க
பர்சன்டேஜ் கிடையாது.
15 லட்சம் கொடுத்தியாமா நீ?
நீ கொடுக்க வேண்டியதாடா காசு? ஏய், வீடு இருக்கு, காசு கொடுக்க வேண்டியதாடா?
சேர்மன்ஷிப் எடுத்துறாங்க.
ஒரு நிமிஷம் இருங்கப்பா.
நீ காசு கொடுத்தா கிடைச்சது உனக்கு.
ஏய், கவனிங்க ஒரு நிமிஷம். இப்போ அவங்க கேள்வி கேட்டாங்கல்ல,
அவங்களுக்கு பதில் சொல்லட்டும்.
அவர் பதில் சொல்ல போறாரு.
சைலண்டா இருங்க, சைலண்டா இருங்க.
அவருக்கு அந்த பதில் நமக்கு ஏர்வையா இருந்தா நம்ம கம்முன்னு போக போறோம். நியாயமா இருந்தா நம்ம ஏத்துன்னு போக போறோம். என்னங்கய்யா?
சரி சரி.
எப்படி ஐயா 3 வருஷம் இருக்கவங்களுக்கு வேலை கொடுப்பீங்க? 13 வருஷம்
இப்போ அவங்க முறையிட்டாங்க செக்ரட்டரி கிட்ட. இப்போ அவரு அதுக்கு விளக்கம் கொடுக்கட்டும். முடிஞ்சு போச்சு கதை.
இப்ப யாரும் பேசாதீங்க, அவர் சொல்லுவார்.
பேசுங்க.
பார்க்கலாம்.
கை கட்டினா எந்த காலம் செல்லாதியா?
நீங்க மைக்க வச்சிருந்தா மத்த எப்படி சொல்ல?
ஐயா நீங்க விளக்கம் சொல்லுங்க, போயிடலாம். இடத்து காலி பண்ணலாம், அதுக்கு சொல்றேன் நான்.
கூட்டம் சேர்ந்துகிட்டே இருக்கு.
DO கிட்ட கேட்டேங்க ஐயா, அவர் சொல்றாரு நீங்க இப்பதானே வந்து ஜாயின் பண்றீங்க, பிஷப் காரையில நான் ஒரு நாள் ஜாயின் பண்ணேன், நீங்க இப்பதானே வந்தீங்க, 15 வருஷம் சீனியாரிட்டி எல்லாம் இதுல வராது, அவங்களுக்கு தான் கொடுப்போம் அந்த போஸ்ட் எனக்கு 2 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னார். தம்பி கூட கூட கூட்டிட்டு போனேன் கேளு. எங்களுக்காக கேட்கறதுக்கு யாரும் இல்லைங்க, எங்களுக்கு சப்போர்ட் கிடையாது, யாருமே கிடையாது எங்களுக்கு.
தங்கச்சி.
பண பலமோ இல்ல ஆள் பலமோ எங்களுக்கு கிடையாது. கடவுள் மட்டும்தான் நம்பி இருக்கிறோம், உண்மையா வேலை செய்யறோம், வேற எதுவுமே இல்ல எங்களுக்கு. ஏன் கடவுளை தான் நம்பி இருக்கிறோம், கடவுள் ஏன் எங்களுக்கு இப்படி செஞ்சாருன்னு தெரியலங்க.
இப்போ, ஏம்மா, அவரு யாரும் பேச கொடுப்பா. ஐயா இப்ப என்ன பண்ணணும் சொல்லுங்க. யார பார்க்கணும்?
ஐயா.
இருங்க, இருங்க, இருங்க.
DO ஒரு காடு. DO ஒரு காடு.
ஏய், மொக்க, ஜீவா வர சொல்லிப்போ. ஏய், ஜீவா வர சொல்லிப்போ.
7 வருஷம் இதே டெக்னிக் தான். பிஷப் டி பண்ணுவாரு, DO bishop பண்ணுவாரு. இதே டெக்னிக் தான். சொல்லி சொல்லி.